தமிழக அரசியலில் தவழும் குழந்தையான தவெகவை தாங்கி பிடிப்பதற்கான கட்சி இல்லாமல் தடுமாறி வருவதாக சொல்லப்பட்டாலும் தனக்கு இருக்கும் இளைஞர் இளைஞிகள் பட்டாளத்தை வைத்துக் கொண்டு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. கட்சி ஆரம்பித்தவுடன் நடத்திய முதல் மாநில மாநாட்டில் கூட்டணிக்காக அரசியல் கட்சிகளுக்கு தூண்டில் போட்டார் விஜய். அப்போது முதல் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற பொறியை வைத்து காத்து கிடக்கிறார். ஆனால் தூண்டிலை பார்த்து உஷாரான தமிழக கட்சிகள் அதை இருக்கும் பொறியை மட்டும் இழுத்து பதம் பார்க்க பார்ப்பது நிதர்சனமான உண்மை. விஜய் பற்ற வைத்த கூட்டணி ஆட்சி என்ற நெருப்பின் பங்கெடுத்து தங்களது கூட்டணியில் கொளுத்தி போட்ட கட்சிகள் அந்த கனலில் குளிர்காய தொடங்கிவிட்டன. குறிப்பாக அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டில் ஊசலாடி கொண்டிருக்கும் பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி ஆட்சி என்ற கருத்தில் வலுவான நிலைப்பாட்டை வெளிப்படுத்திவிட்டனர். திமுக கூட்டணியில் உள்ள விசிகாவோ அதிகார பசியோடு இருந்தும் கூட திமுக தலைமையின் கண்ணசைவிற்கு கட்டுப்பட்டு அடங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் திமுகவை தொட்டு பார்த்துவிட்டு எட்டி ஓடுகிறது. இந்த நிலையில்தான் கூட்டணி ஆட்சி குறித்த விவாதத்தை சிவகங்கை தொகுதி காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் பற்ற வைத்துள்ளார். தமிழகத்தில் திமுக கூட்டணி ஆட்சி அமைத்தால் அதில் காங்கிரஸ் கட்சி இடம்பெறுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் இந்த இயக்கம் உள்ளது. இந்த இயக்கம் தான் எதிர்காலத்திலும் இருக்கும். கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த வாய்ப்பு எங்களுக்கு வந்தது. அப்போது அந்த வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அந்த வாய்ப்பு மீண்டும் கிடைத்தால் காங்கிரஸ் கட்சி அதனை நிச்சயம் பயன்படுத்திக் கொள்ளும் என்று தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி நூத்தி அறுபத்தி மூன்று இடங்களுடன் ஆட்சி அமைந்த போதும் அதில் திமுக வசம் தொண்ணூத்தி ஆறு இடங்கள் மட்டுமே இருந்தது. தனி பெரும்பான்மைக்கு தேவையான நூத்தி பதினெட்டு இடங்கள் இல்லாத நிலையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தனித்தே ஆட்சி அமைத்தது. காங்கிரஸ் வசம் முப்பத்தி ஆறு இடங்களும் பாட்டாளி மக்கள் கட்சியின் வசம் இருபத்தி எட்டு இடங்களும் இருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்ற கருத்து பரவலாக எழுந்து வருகிறது. திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவை விவாதத்தை கிளப்பியிருந்த நிலையில் தற்போது காங்கிரஸ் கட்சியும் அந்த விவாதத்தை கிளப்பியுள்ளது. இதனால் கூட்டணி ஆட்சி என்ற விவகாரத்தை கார்த்தி சிதம்பரம் எம்பி பற்ற வைத்துள்ளார். இந்த நிலையில் தற்போது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்போம் என உறுதியாக சொன்ன கே எஸ் அழகிரி கரும்பு சாறை திமுக சுவைப்பதும் சக்கையை காங்கிரஸ் பார்ப்பதும் வழக்கமாக உள்ளது என ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துள்ளார். குறிப்பாக தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திமுகவுக்கு நெருக்கடி தரும் வகையில் பேசியிருக்கிறார் அழகிரி. இதே கருத்தை தான் கடந்த ஜூன் மாதத்தில் காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ் தெரிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தி எட்டு இடங்களில் போட்டியிட்ட காங்கிரஸ் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அறுபத்தி மூன்று இடங்களில் களம் கண்டது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தி ஒன்று இடங்களாக சுருங்கி போனது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் கழுதை தேய்ந்து கட்டுமரமான கதையாய் வெறும் இருபத்தைந்து இடங்களில் மட்டும்தான் போட்டியிட்டது. இந்த முறை எப்படியாவது ஐம்பது சீட்டுகளுக்கு மேல் இடங்களை பெற்றுவிட வேண்டும் என துடியாய் துடிக்கும் காங்கிரஸ் மேலிடம் அதற்கான தகவல்களை தான் அழகிரி மூலம் ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக கடந்த இரு சட்டமன்ற தேர்தல்களிலும் பெரும் சரிவை நோக்கி சென்ற காங்கிரஸ் இந்த தேர்தலில் மீள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அது மட்டுமின்றி கடந்த காலங்களில் வேறு சாய்ஸ் இல்லாததன் காரணமாக திமுக மீது சவாரி செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளானதாகவும், ஆனால் இந்த முறை தவெக இன்னும் புதிய வரவு வந்திருக்கிறது. அங்கேயும் துண்டை விரித்து சவாரி செய்யலாம் என விரும்புகிறது காங்கிரஸ் மேலிடம். திமுக அதிமுகவுக்கு மாற்றாக மூன்றாவது அணியை கட்டமைக்கும் விஜயுடன் கூட்டணி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தையை காங்கிரஸ் மேலிடம் துவக்கி இருப்பதாக கூறப்படும் நிலையில் திமுக என்ன முடிவெடுக்கப் போகிறது என்கிற எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.